அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை பதினேழாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் நானூற்றி அறுபத்தி நான்கு. தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவுரை: இழிவு தரும் செயல்களுக்கு அஞ்சுபவர் தெளிவில்லாத செயலில் இறங்க மாட்டார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குருவோடு சந்திரன், கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது, சனி சுக்கிரன் புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது, சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சுற்றுலா சென்று வருவீர்கள். பெண்கள் தொடர்பால் நன்மை கிடைக்கும். பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகளும் கிடைக்கும். இன்று தொழில் விஷயமாக பல ஊர்களுக்கு பிரயாணம் செய்ய வேண்டி வரும். புதிய தொழிலில் தொடங்க திட்டமிட்டதெல்லாம் பெருசாக அறிவுபூர்வமாக தீட்டி, ஆனால் ஆரம்பித்து பண முதலீடு செய்ய செய்ய அது பற்றாக்குறையாகவே தெரிகிறது என்ற சூழல்தான் இன்றைய கோச்சாரம். நாம் பெற்று ஊட்டி வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி வேலைக்கு, அதுவும் வெளிநாட்டுக்கு அனுப்பியது, அங்கு வேலை செய்து பணம் அனுப்பவில்லை என்றாலும் பரவாயில்லை, குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் இல்லையா? ஆனால் உங்கள் நண்பனின் மகன் அந்த ஊர்க்காரியை திருமணம் செய்து கொண்டு அதை செய்தியாகவும் சொல்லி போட்டோவோடு அனுப்பி வைத்திருக்கிறார். உங்கள் நண்பர் உங்களிடம் சொல்லி புலம்புவார். இன்று இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். நீங்கள் செய்து வரும் கேட்டரிங் தொழிலுக்கு சரக்கு வண்டி வாங்க வங்கியில் விண்ணப்பித்து இருந்த அப்ளிகேஷன் சாங்ஷன் ஆகி புது வண்டி எடுப்பீர்கள் என்று. இனி சிரமம் இல்லாமல் குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடியும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் மற்றும் குறைகள், கொப்புளம், காது வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் தையல் கடை, குறுகிய சந்துகள், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று கலை, காவ்யா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், கௌரி, லாவண்யா, பன்னீர், பார்வதி, பாலாஜி, பிரேமா, சரவணன், பிரியா, அருவி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, காளான், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை, அடர் கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.